நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
இங்கே வந்து பின்னாடி சிவலிங்கத்துக்கு பின்னாடி வில்வ மரம் இருக்குது. இந்த வில்வ மரம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் வில்வ மரம் வந்து ஒரு 3 இலை தான் இருக்கும். இங்கே மட்டும் 7 அல்லது 13 இலை இருக்கும். இந்த 13 இலைங்கிறது வந்து ஒரு அதாவது இது வேற எங்கேயும் கிடையாது. இந்தியாவிலே இந்த பொன்னமராவதியில் உள்ள மூலங்குடி கோயிலில் மட்டும்தான் இருக்கிறது. இன்னொரு இடம் எங்கே இருக்குன்னா பத்ரிநாத்தில் ஜோதிப்பட்டி என்ற இடத்துல ஆதிசங்கரர் வழிபட்ட இடத்துலையும் இதே மாதிரி இருக்கிறது. அந்த நந்தி நாகமாக இருக்கிறது. இந்த வில்வ இலை ஒரு அற்புதமான விசேஷம் இங்கே உள்ளது. அதாவது இந்த வில்வ இலை 13 இலை தான் 1 3 4 4 வேதங்களையும் கற்றுக்கொண்டது போல இங்கு அற்புதமாக அமைந்திருக்கிறது.
சொன்னாங்க முன்னால் அந்த காலத்தில் நம்ம வந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, பொருள் சேர்க்கறது தான், பொட்டியடிக்கு போகணும், தொழில் பழகணும்னா இருந்துச்சு. இப்போ அது மாறி கிட்டத்தட்ட அறிவு சார்ந்த கல்வியாக வந்து நம்ம பிள்ளைகள் இல்லாத நாடே இல்லை.
அந்த சாமியெல்லாம் பற்றி ரொம்ப படிக்கல. அந்த சாமியை பற்றி தெரியாததுனால சிங்கப்பூரில் நான் வந்து கிறிஸ்டினாக இருந்தேன். ஜோசப்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி என்னுடைய வரலாறுல இருக்குது, சிங்கப்பூரில் வெளியிட்டிருக்காங்க. நம்ம வந்து கோயிலுக்கு வந்து தான் பல கதைகளையும் பேசுகிறோம். ஏன்னா நான் பார்க்குறேன் யாருமே அதில் வந்து கவனமாக சாமி கும்பிடுற மாதிரி எனக்கு தெரியல. நாங்கள்லாம் படிக்கலை, நாங்களாம் எங்களுக்கெல்லாம் எந்த உதவியும் இல்லை. நாங்கள் வந்து செல்ஃப் டிபெண்ட்னா நான் என்னை நம்பி வாழ்கிறவங்க. நான் சொந்தமாக கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சின்ன சின்ன பெட்டி கடைங்க வச்சு அப்புறம் நான் பல தொழில் பண்ணியிருக்கேன். நான் எல்லா வேலையும் செய்வேன், எதுக்கும் நான் கௌரவம் பார்க்க மாட்டேன். அப்படி இருந்து என்னால் இவ்வளோ தூரம் தொழில் அதிபர் அளவுக்கு வர முடியும். 6 நகை கடை வச்சுருக்கேன். அப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு அந்த வர்த்தக சபையில் அங்கெல்லாம் டைரக்டராக இருப்போம். இந்த உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு காரணம் அந்த இறைவன் தான். நான் எப்போதுமே இறைவன் இறைவன். இப்போ நாங்கள் வந்ததுக்கு கூட காரணம் அவருடைய அனுமதி இல்லாமல் கட்டாயம் என்னால் இங்கே வர முடியாது. ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க. மனிதன் தானே, நிரந்தரம் இல்லை. இப்போ நீங்கள் எல்லோரும் வந்தீங்க தானே, இங்கே இருக்க மாட்டீங்க தானே, இந்த வேலை முடியும் போயிடுவீங்க தானே. ஆன்மா உங்கள் உடம்புல இருக்குது தானே, அது வந்து என்ன செய்யும், அது வேலையை முடியும், அந்த உடம்பை விட்டு போயிடும். அப்போ நிரந்தரம் இல்லை. அப்போ நிரந்தரம்னு எல்லோரும் கற்பனையில் வாழாதீங்க. இருக்க வரைக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே கட்டாயம் நடக்கும். ஏன்னா நீங்கள் செய்கிறது தான் கர்மா. கர்மான்னு எதுவும் வர்றதில்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் கர்மா.
வாழ்த்துறையிலே இப்பொழுது இந்த கோவிலிலே நிறைய நம்ம முத்தையா அண்ணன் அவர்கள் சொன்னது போல பல தலைமுறைகளாக வருகிறது. இங்கு வேளார்கள் இருந்து சிறப்பாக பூஜை செய்து வருகிறார்கள். அவர்களை அடிப்படையாக இருந்து வருகிறார்கள். அப்பொழுது ஒரு நகரத்தார் குடும்பம் வேகுப்பட்டியிலே இருந்து அவர்களோடு இணைந்து பணியாற்றி செயலாற்றி வந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்திலே இருந்து திரு பழ ராமநாதன் செட்டியார் அவர்கள், செயலாளர் முத்தையா மூலங்குடி பொன்னையா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் பெரியவர்களே, மேடைக்கு பின்னால் இருந்து நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் எனது தோழர்களே, முன்னால் இருந்து கேட்கும் உங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே, ஒன்று, இந்த கூட்டம் ஆரம்பித்து கொஞ்சம் நேரம் ஆச்சு. ரெண்டாவது, உணவு இடைவேளை வேறு நெருங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, பேசுகிறவங்கெல்லாம் ரொம்ப அருமையாக பேசுனாங்க. அதாவது இந்த நான் என்ன நினச்சேன்னாக்க, ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி, அதாவது ஒரு சம்பிரதாயத்துக்காக பேசிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி யாருமே பேசலை. எல்லாருமே ரொம்ப அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரொம்ப உள்ளார்ந்து பல சப்ஜெக்டை கவர் பண்ணிட்டாங்க. நான் இதை என்ன நினைக்கிறேன்னாக்கா, இது இடம் வேறையாக இருந்து ஒரு ஒரு அரங்கத்தில் இதுக்குன்னு ஏற்பாடு பண்ணியிருந்து கூட்டமாக இருந்திருந்தாக்கா இன்னும் ரொம்ப சிறப்பாக அதை ரிசீவ் பண்ணியிருக்க முடியும். அஃப்கோர்ஸ் எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து வாழ்த்துறை தான். இந்த வாழ்த்துறையில் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, இப்போ அவங்க மணிவாசக அண்ணன் பேசுகிற போது, மாணிக்கவாசக அண்ணன் பேசுகிற போது முதல் கும்பாசத்துக்கு ரெண்டாவது கும்பாசத்துக்கு எவ்வளோ கேப்பு, அப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து இப்போ சீக்கிரம் சீக்கிரம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தாக்க, இதில் உள்ளபடி பக்தி பெருகிருச்சா, இல்லை சிலர் ரொம்ப அக்கறைப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கும்பாபிஷேகம் இந்த 12 ஆண்டுகளுக்குள்ளே முடிச்சு விடணும், 13வது ஆண்டுக்கே போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்து எப்போ பார்த்தாலும் இதைத்தான் பேசுவாங்க. அந்த ஒன்று யாரையே கேட்டது இப்போ பண்ண சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணியா அப்படின்னா, அதெல்லாம் இல்லை பண்ணிடணும். ஒன்றும் பொருள் இருந்துச்சுங்கிறது ஒரு பகுதி, பொருள் இருந்தாலும் கூட அக்கறை, எல்லாரும் அக்கறைப்பட்டதுனால தான் இந்த கும்பாபிஷேகம் அவங்க நம்ம முத்தையண்ணன் சொன்னது போல் அவங்க தேதி வச்சு 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொன்னது போல் ஈஸியாக நடந்துருச்சு, நல்லா சிறப்பாகவும் நடந்துருச்சு. அந்த மாதிரி சிறப்பாக நடந்ததுக்கே காரணம் வந்து இந்த அக்கறைப்பட்டது தான் காரணம். இப்போ கடைசியாக அடுத்ததுன்னு சொல்லிட்டாங்க, அக்கறை நாங்கள் படுறதெல்லாம் ஓகே, இனிமேல் வந்து இளையவர்கள் வந்து இதை டேக் ஓவர் பண்ணால் தான் அது வந்து இன்னும் ஈஸியாக இருக்க முடியும். நாங்கள் ரெண்டுமே ஒன்லி கைடு தான் பண்ண முடியும் நாங்கள். அதே போல் கைடு பண்ணி எல்லோரும் இப்போ உள்ளவங்கெல்லாம் அடுத்த கும்பாசத்துக்கும் இருந்து இளைஞர்களை கைடு பண்ணி நல்ல விதமாக எல்லாருடைய பங்களிப்போட்டையும் இன்னும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கணும். இந்த ஒரே ஒரு கருத்து மாத்திரம் நான் சொல்லிவிட்டுறேன். இந்த வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வார். இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக நம்ம கோவிலுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதுக்காக அந்த டயத்தில் பண்ணணும்னு நினைக்கிறோம்? அந்த தெய்வத்தினுடைய சக்தி குறையாமல் இருக்கணும். அந்த குறிப்பிட்ட காலங்களில் பண்ணால் தான் அந்த தெய்வத்தினுடைய பக்தி, அதனுடைய அருள் பெருகும், அதனுடைய சக்தி அதிகரிக்கும்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சக்தி அதிகரிக்கிற போது அது மேலும் மேலும் நம்மளை நல்லா வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா இறைவனை நம்ம பார்க்க முடியாது, உணர்ந்து தான் முடியும்னு நம்ம துணைவேந்தர் நல்லா சிறப்பாக சொன்னாங்க. அதே போல் அந்த நம்மெல்லாம் நல்லா உயர உயரத்தை சொன்னாங்க. முன்னால் அந்த காலத்தில் நம்ம வந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, பொருள் சேர்க்கறது தான், புட்டியடிக்கு போகணும், தொழில் பழகணும்னா இருந்துச்சு. இப்போ அது மாறி கிட்டத்தட்ட அறிவு சார்ந்த கல்வியாக வந்து நம்ம பிள்ளைகள் இல்லாத நாடே இல்லை. அது உண்மை. எல்லா ஊர்லேயும் நம்ம பிள்ளைகள் இருக்குது. இன்றைக்கி அந்த பிள்ளைகள் வந்து நிறைய பொருள் ஈட்டுது. அதனால் அவங்களுக்கு பொருள் வந்து பெருசே இல்லை. பொருள் கொடுத்தாலும் வேலை செய்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. அந்த ஆர்வத்தை நம்ம தூண்டி இப்போ செஞ்சது போல் எந்த ஒரு பணியையும் எடுத்த பணியை செவ்வனை முடிக்கணும், காலத்தால் முடிக்கணும், நல்லா முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமையுடன் ஓட்ட செயல்பட்டதுனால தான் இந்த திருப்பணி இவ்வளவு குறுகிய காலத்தில் நல்ல விதமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இந்த அஜெண்டாவிலே இங்கு நம் அழைப்பை ஏற்று நமக்காக இங்கு வந்திருந்து நன்கொடையும் தந்து நம்மை வாழ்த்துவதற்காக இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் நான் ஒரு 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 தகவலை நிறைய ஊர்களுக்கு சென்று நன்கொடை வாங்குவதற்காக நேரே செல்லுகிற பொழுது 97 வயது முதியவர் அவர்கள் நெற்குப்பையை சார்ந்தவரை கோயம்புத்தூரிலே சந்தித்தேன். என்னிடம் இரண்டு விஷயங்களுக்காக ஒரு மணி நேரம் பேசி கொண்டிருந்தார். ஒன்று, நான் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்ப்பதால், இன்னொன்று கண்ணதாசனை பற்றி நிறைய எழுதுவதால். அவர் அவங்க பையன் ஒரு தொகையை கொடுப்போம்னாரு. இவர் அவர் பையன் சொன்ன தொகையை விட 10 மடங்கு அதிகம் எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு. அந்த பையன் இப்படி பார்த்தாரு, அவர் சொன்னார், நான் படித்தது அழகப்பர் கல்லூரியிலே, அந்த மண்ணை மிதிச்சா கொடுக்கணும் தாண்டா தோணும், அதுக்கு தாண்டா நான் மூலங்குடி கொடுக்கிறேன் என்றார். கொடை என்பது அவங்க எல்லாம் சொன்னாங்க, அது உணர்வு பூர்வமா நம்ம எவ்வளவுதான் வச்சிருந்தாலும் அதை பகிர்ந்து கொள். அப்படி இன்னைக்கு அதை போன்ற ஒரு கொடையாளர் அவர்கள் நம்ம சிங்கப்பூரினுடைய அபிராமி ஜுவல்லர்ஸ் திரு உயர்திரு ஐயா எஸ் பழனியப்ப செட்டியார் அவர்கள் வந்து இங்கு இந்த நம் எல்லோரையும் வாழ்த்தி வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களை அன்போடு இங்கு அழைக்கிறோம்.
குருவே சரணம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நான் இங்கே வந்திருக்க அனைத்து பெரும் மக்களையும் வணங்குகிறேன். நான் வந்து சிங்கப்பூரில் 70 வருஷமாக இருக்கிறேன். 5 வயதில் போனேன், இப்போ 76 முடிஞ்சிருச்சு. சரி, நான் வந்து அங்கே மலாய் சீனம் தான் படித்தேன். இங்கே வந்து 8 மாதம் தமிழ் படித்தேன். 8 மாதம் இல்லை, 7 மாதம் படித்தேன் தமிழ். காரைக்குடியில் நாராயணன் வாத்தியார்னு. அந்த 7 மாதம் தமிழை வச்சு தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டேன் தமிழ் பேசுகிறதுக்கு. ஆனால் எல்லோரும் படித்து பேசுகிற மாதிரி எனக்கு பேச தெரியாது. இந்த ஓமானங்கள்லாம் சொல்ல தெரியாது. ஏன்னா நான் அந்த சாமியெல்லாம் பற்றி ரொம்ப படிக்கல. இந்த சாமியை பற்றி தெரியாததுனால சிங்கப்பூரில் நான் வந்து கிறிஸ்டினாக இருந்தேன். ஜோசப்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி என்னுடைய வரலாறுல இருக்குது, சிங்கப்பூரில் வெளியிட்டிருக்காங்க. அப்படி இருந்து அப்புறம் இந்த சுவாமிஜிங்கெல்லாம் வந்து ஹிந்து மதத்தை வெறுக்கக்கூடாது, இந்தியாக்காரவங்களையும் வெறுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் இந்தியாவுக்கு இப்போ அடிக்கடி வர ஆரம்பித்தேன். இங்கே வந்து இந்த கலாச்சாரம் மக்களையெல்லாம் பார்த்து கொஞ்சம் பழகணும், தெரிஞ்சுக்கணுன்னு வந்தேன். சரி, இப்போ நான் வந்து குரு வழிபாடு. ஏன்னா நான் ரொம்ப சாமியை பற்றி தெரியாது தானே. சரி, அப்போ நிறைய சாமி இருக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்பேன், இவங்கெல்லாம் யார் யாருன்னு சிறு வயதில். அப்போ எல்லாருக்கும் சரியாக பதில் சொல்ல தெரில, அதனால கிருஷ்ணா மாறினேன். சரி, அப்புறம் இந்த குருமார்கள் வந்து நிறைய விளக்கம் சொன்னாங்க. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் தெளிவடைஞ்சேன். அப்போ நான் எங்கே போனாலும் என்ன பேசுவேன்னா இறைவனை பற்றி பேசுவேன். இறைவன்கிறது அருவம். அருவம் எல்லோரும் உருவத்தை பற்றி பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சது தானே நான் பேச இயலும். சரி, அப்போ இப்போ எதுக்கு உருவம் நம்ம கும்பிட்றோம்னா மனசை வந்து ஒரு நிலைப்படுத்த. நம்ம வந்து கோயிலுக்கு வந்து தான் பல கதைகளையும் பேசுகிறோம். ஏன்னா நான் பார்க்குறேன் யாருமே அதில் வந்து கவனமாக சாமி கும்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல. சரி, அப்புறம் ஜீவாத்மா பரமாத்மா நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. ஜீவாத்மா பரமாத்மா நம்மளுக்குள்ளே இருக்குது. எனக்கு இந்த சயின்ஸ் எல்லாம் அவ்வளோ தெரியாது. அவங்க எல்லோரும் நிறைய படித்தவங்க, நிறைய பேசுகிறாங்க. அது எல்லாத்தையும் நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அருமையான பேச்சாளர்கள் இல்லை, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னாங்க, நான் அதெல்லாம் கேட்டேன், நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ரொம்ப பேர் கதையே பேசி அவங்க பேசுகிறத ரொம்ப பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு கதை பேசிக்கிட்டே இருக்காங்களா, என்ன இந்த மாதிரி இருக்காங்கன்னு நினச்சேன். இந்த மாதிரி பேசுகிறத கேட்குறதுக்கே உங்களுக்கெல்லாம் பாக்கியம் வேணும். அப்போ சரி, அப்போ நான் என்ன சொன்னேன், பரமாத்மா ஜீவாத்மா உள்ளே இருக்குது. அப்போ ஜீவாத்மா நம்ம, பரமாத்மா இறைவன். அந்த இறைவனை உணரக்கூடிய நிலையில் நம்ம இல்லை. என்ன காரணம்னா, அந்த குழந்தை இருக்குது தானே, பிறக்கும்போது அந்த இறைவன்கிறது ஆன்மா, சாமிங்கிறது உருவம். இதுதான் உண்மை. உருவம் அப்பா அம்மா செய்கிறாங்க. அந்த கல்லை வந்து சிற்பி வந்து செதுக்கி அது இன்ன சாமின்னு சொல்கிறாரு. அப்புறம் தான் அது நீங்கள் சாமி சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த பரமாத்மாவை எப்படி உணர்றதுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க தானே, இறைவன் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறாரு. வெளியே தேடுனா உங்களுக்கு சாமி கிடைக்கும். இறைவனை தேடுறதுன்னா எல்லாரும் அந்த நாயன்மார்கள்லாம் படித்த அந்த கதையெல்லாம் அப்போ வந்து அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறாரு, அவங்கள வணங்குங்கன்னா மனிதர்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன காரணம்னா பயம். அப்போ எல்லாருக்கும் தைரியம் வேணும். தைரியம் மட்டும் இருந்தால் உங்களுக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம், எதையும் நீங்கள் சாதிக்கலாம். இப்போ என்ன வேணாலும் படிக்கலாம், தொழில் பண்ணலாம், எந்த உயரத்துக்கும் நீங்கள் வளரலாம். நாங்கள்லாம் படிக்கலை, நாங்களாம் எங்களுக்கெல்லாம் எந்த உதவியும் இல்லை. நாங்கள் வந்து செல்ஃப் டிபெண்ட்னா நான் என்னை நம்பி வாழ்கிறவங்க. நான் சொந்தமாக கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சின்ன சின்ன பெட்டி கடைங்க வச்சு அப்புறம் நான் பல தொழில் பண்ணியிருக்கேன். நான் எல்லா வேலையும் செய்வேன், எதுக்கும் நான் கௌரவம் பார்க்க மாட்டேன். அப்படி இருந்து என்னால் இவ்வளோ தூரம் தொழில் அதிபர் அளவுக்கு வர முடியும். 6 நகை கடை வச்சுருக்கேன். அப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு அந்த வர்த்தக சபையில் அங்கெல்லாம் டைரக்டராக இருப்போம். இந்த உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு காரணம் அந்த இறைவன் தான். நான் எப்போதுமே இறைவன் இறைவன். இப்போ நாங்கள் வந்ததுக்கு கூட காரணம் அவருடைய அனுமதி இல்லாமல் கட்டாயம் என்னால் இங்கே வர முடியாது. அவர் அனுமதினால தான் வந்தேன். இப்போ பேசுகிறது அவரை தவிர வேறு எதையும் பேச மாட்டேன்றான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்ன செய்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். தினசரி நீங்கள் எந்திரிக்கிறீங்க தானே, எந்திரிக்கவும் ஆனால் நான் சொன்ன எல்லாம் கேட்பீங்களான்னு தெரில, எல்லாரும் பார்க்குறீங்க. ஆனால் ஏன் தெரியுமா, அவங்க எவ்வளோ அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னாங்க, யாருமே கேட்கலையே. அப்போ நினைப்பேன், நம்மளும் பேசினா இப்படி தான் எல்லோரும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு. இல்லை பேசுங்கன்னாங்க. சரி, நான் கொஞ்சம் 2 நிமிஷம் பேசுகிறேன். ஆனால் இறைவன் எல்லாருக்கும் ஒரு வழி காட்டுவான். என்ன வழி?
எல்லாருக்கும் தன்னம்பிக்கை வரணும்னா காலையில் எந்திரிக்கிறீங்க தானே, எந்திரிக்கவும் மன சுத்தம் வேணும். உடம்பு சுத்தம் கூட பரவாயில்ல, எல்லோரும் உடம்பே சுத்தம் பண்ணுறாங்க, உடம்பு அழிஞ்சு போயிடும், எரிச்சு விடுவாங்க, போச்சு விடுவாங்க. மன சுத்தம். அப்போ மன சுத்தம்னா என்ன செய்யணும்? நீங்கள் காலையில் எந்திரிக்கவும் உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாயா, அதான் அஞ்செழுத்து மந்திரம் சொல்கிறாங்க தானே, எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு மந்திரத்தை ஒரு நிமிஷம் சொல்லணும், அவங்களால முடியாது. நீங்கள் என்ன செய்யுங்க, 5 நிமிஷம் சொல்லணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, விடாமல் 5 நிமிஷம் சொன்னீங்கன்னா போதுங்க. 24 மணி நேரம் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஒரு 5 நிமிஷம் உங்களால் சொல்ல இயலும் தானே? எல்லோரும் செய்வீங்களா? தெரியலையே, செய்வீங்க? ஏன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடக்கூடாது. ஏன்னா எல்லோரும் கதையே கேட்குறீங்க, கதை கேட்காதீங்கங்க, கதை கேட்காதீங்க, எதையாவது சாதிக்கணும். சரியா? 5 நிமிஷம் சொல்லுங்கள். 3 மாதம் அதே மாதிரி தொடர்ச்சியாக சொல்லிட்டீங்கன்னா அதோடைய பலன் பயங்கர அற்புதமாக இருக்கும். எல்லாம் நெகட்டிவ் போயிடும், பாசிட்டிவ் பூரா உங்கள்கிட்ட வந்துடும், உங்கள் வீட்டுக்கும் வந்துடும், சண்டை வம்பு வராது, தைரியம் கட்டாயம் வரும். நீங்கள் ஓம் நம சிவாய 5 நிமிஷம் 3 மாதத்துக்கு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மனசு ஒரு நிலைக்கு வந்துடும். உங்கள் மனசு தாங்க காரணம். மனசு தான் உங்களுடைய மூளையை செயல்பட வைக்கும். Thoughts only control your brain அப்படி சொல்கிறாங்க. எனக்கு அது உண்மை, அதெல்லாம் சொல்கிறாங்களே இல்லை உண்மை. அப்போ சரி, அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த மனசு வந்து உங்களுடைய அறிவை செயல்படுத்த வைக்குது நினைக்கிறேன். நான் அவ்வளோ படிக்கல தானே. சரி, அப்போ சிலது சரியாக இருக்கும், சரியாக இருக்காது, அவங்களாம் இருக்கிறாங்க, பரவாயில்ல. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதே சொல்லிடுவேன், பயப்பட மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதே சொல்லுவேன். சரி, நான் சொல்கிறது அவ்வளோதான். காலையில் எந்திரிக்கவும் ஓம் நமச்சிவாய சொல்லுங்கள். 5 நிமிஷம் சொல்லணும். உங்கள் சீக்கு போயிடும், பிரச்சனைகள் போயிடும், கஷ்டங்கள் போயிடும். கஷ்டம் கஷ்டம் சொல்லவே கூடாது, சொல்ல சொல்ல கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். சைக்காலஜி அப்படி தான். அப்போ சரியா, சீக்கு சீக்குன்னு சொன்னாலும் சீக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த ஓம் நம சிவாய சொல்லுங்கள். உங்கள் மனசை கட்டுப்படுத்தணும். முதல்ல உங்கள் மனசை கட்டுப்படுத்திட்டா நீங்கள் எதையும் சாதிச்சிடலாமே. சீக்கெல்லாம் போயிடும், கஷ்டம் போயிடும், பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போயிடுங்க. சரியா? எல்லோரும் செய்வீங்க தானே? சரி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறேன். எல்லோரும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இறைவன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாரும் ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த மூலங்குடி குலதெய்வமாக நிறைய பேருக்கு இருந்தாலும் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறீங்க. மற்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி வர முடியல. ஆனால் நீங்களாம் ரொம்ப புண்ணியவான்கள்.
சரி, இந்த மாதிரி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணுங்க. அதாவது ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க. மனிதன் தானே, நிரந்தரம் இல்லை. இப்போ நீங்கள் எல்லோரும் வந்தீங்க தானே, இங்கே இருக்க மாட்டீங்க தானே, இந்த வேலை முடியும் போயிடுவீங்க தானே, ஆன்மா உங்கள் உடம்புல இருக்குது தானே, அது வந்து என்ன செய்யும், அது வேலையை முடியும், அந்த உடம்பை விட்டு போயிடும். அப்போ நிரந்தரம் இல்லை. அப்போ நிரந்தரம்னு எல்லோரும் கற்பனையில் வாழாதீங்க. இருக்க வரைக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே கட்டாயம் நடக்கும். ஏன்னா நீங்கள் செய்கிறது தான் கர்மா. கர்மான்னு எதுவும் வர்றதில்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் கர்மா. சரியா? ஓகே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
1.5 நிமிஷத்தில் இந்த கோயிலினுடைய சிறப்பை சொல்லுவதற்காக கீழச்சிவப்பட்டி ஆடிட்டர் வெங்கடாச்சலம் அவர்கள்.
நான் கும்பாபிஷேக வர்ணனையின் போது நான் சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு அது கேட்கல. அதனால இந்த கோயிலினுடைய சிறப்புகளை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த பொன்னங்கோயிலில் வந்து என்ன நல்ல சிறப்புன்னா, இந்த சிவலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிவலிங்கம் வந்து 2 நந்திக்கு நடுவே அது 5 தலை பான வடிவ லிங்கமாக இருக்கிறது. இந்த பான வடிவ லிங்கம் வந்து காசியிலிருந்து நகரத்தார்களால் கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்கு இருக்கின்றது. அதாவது அது வந்து ஒரு சித்தருடைய சமாதிக்கு மேல் அது இருக்கின்றது. 2 சித்தர்கள் செம்மிமலையில் இங்கு வாழ்ந்து வந்தார்கள். 2 பேருமே அவங்க சமாதி ஆயிட்டாங்க. ஒன்று வந்து மூலிகை மலையானாக கொண்டாடுகிறார்கள். இந்த மூலிகை மலையானாக எப்படி கொண்டாடுறாங்கன்னா, இங்கேருந்து மூலங்குடியிலேருந்து முன்னாடி வந்து பழனிக்கு காவடி எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ காவடி எடுத்துகிட்டு போயிட்டு வரும்பொழுது இங்கே உள்ள அவங்களுடைய வீட்டுக்குள்ள உள்ள பொருள்லாம் சூறையாடிட்டாங்க. இதனால் நான் இங்கே என்ன செய்யறது அப்படின்னு இங்கே வந்து வேண்டி கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த மூலிகை மலையான நீங்கள் இங்கேயே தரிசிக்கலாம், இங்கேயே காவடி எடுக்கலாம், பழனி ஆண்டவர் அங்கிருந்து அருள்பாலிப்பதை உங்களுக்கு இங்கிருந்தே அருள்பாலிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அதனால தான் இந்த மூலிகை மலை, அதாவது அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி, நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும் கொடும் கூற்றேன் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல்தான் என் செய்யும் குமரேசரீர் தாழும் சலங்கையும் தண்டையும் சிலம்பும் சண்முகமும் கடம்ப மாலையும் என் கண்முன் வந்துடுனே எனக்கு மரண பயம் எதுவும் இல்லைங்கிறார். இதுல நிறைய கதைகள் இருக்குது, சொல்லிட்டே போகலாம். ஆனால் எனக்கு நேரம் அதிகம் இல்லாதனால நான் அதோடு சொல்லியிருக்கேன். அதனால இந்த மூலிகை மலையான கும்பிடுவது மிக அற்புதமான விசேஷம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இங்கே வந்து பின்னாடி சிவலிங்கத்துக்கு பின்னாடி வில்வ மரம் இருக்குது. இந்த வில்வ மரம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் வில்வ மரம் வந்து ஒரு 3 இலை தான் இருக்கும். இங்கே மட்டும் 7 அல்லது 13 இலை இருக்கும். இந்த 13 இலைங்கிறது வந்து ஒரு அதாவது இது வேற எங்கேயும் கிடையாது, இந்தியாவிலே இந்த பொன்னமராவதியில் உள்ள மூலங்குடி கோயிலில் மட்டும்தான் இருக்கிறது. இன்னொரு இடம் எங்கே இருக்குன்னா பத்ரிநாத்தில் ஜோதிப்பட்டி என்ற இடத்துல ஆதிசங்கரர் வழிபட்ட இடத்துலையும் இதே மாதிரி இருக்கிறது. அந்த நந்தி நாகமாக இருக்கிறது. இந்த பில்வ இலை ஒரு அற்புதமான விசேஷம் இங்கே உள்ளது. அதாவது இந்த பில்வ இலை 13 இலை தான் 1 3 4 4 வேதங்களையும் கற்றுக்கொண்டது போல இங்கு அற்புதமாக அமைந்திருக்கிறது. ஞாலம் ஓங்குக நான்மறை நீடுக சீல மன்னவன் செங்கோல் விளங்குக கால மாமலை மன்னுக காதலால் சால மன்னவன் ஈசன் தடியா சால மன்னவன் ஈசன் அடியார் தலைகவே. அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சியும் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எல்லா பாக்கியமும் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த கோயில்தான்.
ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். அதாவது புண்ணியம்ங்கிறது என்ன தெரியுமா? கங்கையில் வந்து இப்போ கங்கா ஸ்நானம் எல்லாமே முடிச்சிருப்பாங்க தீபாவளிக்கு. கங்கையில் ரெண்டு பேருமே ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே குளிக்கும் பொழுது அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்வதி சிவபெருமானும் மேலே இருந்து பார்த்துட்டு இருந்து சொல்கிறாங்க, இப்போ பாருங்க, நம்ம ஒரு திருவிளையாடலை நடத்துவோம். பார்வதியும் சிவபெருமானும் ரெண்டு பேருமே வயதானவர்களாக வருகிறார்கள். அந்த கங்கையில் வந்து குளிக்கிறாங்க. குளிக்கும் பொழுது அந்த வயதான சிவபெருமானை அந்த வெள்ளம் அடித்து சென்று விடுகிறது. அப்பொழுது அந்த பார்வதி தேவி வயதான தேவியை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. யாருமே காப்பாத்துறதுக்கு பயப்படுறாங்க. அப்ப எல்லாருமே காப்பாத்துறதுக்கு வரும் பொழுது அப்பொழுது அந்த வயதான பார்வதி தேவி என்ன சொல்கிறார் என்றால், இவரை யாரெல்லாம் காப்பாற்றுகிறார்களோ அவர்கள் பாவம் செய்திருக்க கூடாது. அப்படி பாவம் செய்திருந்தால் அவர்களையும் இந்த வெள்ளம் அடித்து சென்றுவிடும். அந்த காப்பாற்றியவரையும் வெள்ளம் அடித்து சென்றுவிடும், அவரையும் அடித்து சென்றார். அப்ப யாருமே காப்பாற்றல. ஒருத்தன் மட்டும் வேகமாக ஓடி அந்த காப்பாத்துறான். அப்ப அவனை கேட்குறாங்க, நீ மட்டும் பாவமே செய்யலையான்னு. அப்ப அவன் சொல்றான், நான் எல்லாம் பாவம் நிறைய செஞ்சிருக்கேன், ஆனால் இந்த கங்கை நதியில குளிச்சா புண்ணியம் பாவம் போயிரும்னு சொன்னாங்க, அதனால வந்தேன். அதனால நம்பிக்கை தான் வாழ்க்கையில இறையிட நம்பிக்கை தான் வேண்டும் என்று சொல்லி, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகழாத மனைவியும் சலியாத மனம் தவறாத மனமும் தாழாத கொடையும் மாறாத வார்த்தையும் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதியில் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வை அமுதுசேர் ஒருபாக மகிழாத சுகபாணி அருள்வாமி அபிராமி என்று சொல்லி இதை கேட்ட அத்தனை பேர்களுக்கும் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறட்டும், பாவங்கள் எல்லாம் தொலையட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை மலர்குழு செயலர் சுப்பிரமணியன் செட்டியார் அவர்கள்.
அனைவருக்கும் பணிவான மதிய நேர வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்த அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ராம கதிரேசன் செட்டியார் அவர்களுக்கு மலர்க்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி ஒரு செய்தியை பதிவிட விரும்புகிறேன். அவர் துணைவேந்தராக பதவி உயர்வு பெற்றது தகுதியின் அடிப்படையிலே. அவர் பியூர் மெரிட்டில் ஆளுநரால் துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட முதல் ஆளுநர். இந்த சமீப காலங்களில் தமிழகத்தில் மிகச்சிறந்த கண் மருத்துவர், எல்லோருக்கும் கண் பார்வை அளித்து இரண்டாவது பிறவி அளித்து வரும் மருத்துவர் நா. கிருஷ்ணன் செட்டியார் அவர்களுக்கு மலர்க்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்கால துணைவேந்தர் இந்நாள் முதல்வர் வே. மாணிக்க வாசகம் செட்டியார் அவர்களுக்கு மலர்க்குழு சார்பாக இங்கு வருகை தந்து சிறப்பித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருக்குட நன்னீராட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற அல்லும் பகலும் பாடுபட்ட தலைவர் ராம முத்தையா செட்டியார் அவர்களுக்கும், மலர்க்குழு தலைவர் அருணாசலம் செட்டியார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே மிகச் சிறப்பாக இந்த மலரை வெளியிட உதவிய அருணாசலம் செட்டியார் பேராசிரியர் அழகப்பா பல்கலைக்கழகம் காரைக்குடி அவர்களுக்கும், தென்னூர் பெண்டஸ் கதிரேசன் அவர்களுக்கும், பிஹெச்இஎல்லினுடைய டிஜிஎம் நேர்மையின் சிகரம் பல ராமநாதன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அபிராமி ஜுவல்லர்ஸ் பழனியப்பன் அவர்களுக்கும் மலர்க்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட அத்துணை நகரத்தார் பெருமக்களுக்கும் மலர்க்குழு சார்பாக நன்றி. இந்த திருக்குழு இந்த திருப்பணியிலே ஈடுபட்ட அத்துணை குழு உறுப்பினர்களுக்கும் மலர்க்குழு உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.